வணக்கம் மாணவர்களே, இப்போ பார்க்க போகிறது என்னது அப்படின்னா மாறுதிசை மின்னோட்ட மின் இயற்றி, சரியா? ஜெனரேட்டர். ஜெனரேட்டர் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இதில் ஏசி ஜெனரேட்டர் வந்து பார்க்க போகிறோம். மாறுதிசை மின்னோட்டம்னா மின்னோட்டத்தினுடைய திசை வந்து என்ன செஞ்சுக்கிட்டே இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். ஏசி அப்படின்னா அல்டர்னேட்டிங் கரண்ட், சரியா? மாறு திசை மின்னோட்டம். மாறுதிசை மின்னோட்ட மின்னியற்றி அல்லது மின் ஆக்கி என்பது ஆற்றல் மாற்றம் செய்யும் கருவியாகும். சரி, இது வந்து என்னதுன்னா ஜெனரேட்டர் அப்படின்னா ஒரு ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றக்கூடிய ஒரு சாதனம் தான் என்னது மின்னியற்றி. இங்கே வந்து நம்மளுக்கு என்ன ஆற்றலை வந்து மின் ஆற்றலாக மாற்றுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா கம்பிச்சுருள் அல்லது புல காந்தத்தை சுழற்றுவதற்கு பயன்படும் இயந்திர ஆற்றலை அது என்ன செய்யுது, மின் ஆற்றலாக மாற்றுது. சரி, இல்லங்கள் மற்றும் தொழிற்சாலைகளில் பயன்படும் பெரிய அளவிலான மின் திறனை மின் இயற்றி உற்பத்தி செய்கிறது. அப்போ நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான பவர் எவ்வளவோ அதை வந்து உற்பத்தி செய்கிறதுக்கு என்னது பயன்படுது, இந்த மின் இயற்றி வந்து பயன்படுகிறது. இப்போ ஏசி மின்னியற்றினுடைய பாகங்கள் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ அதை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்க போகிறோம், சரியா? இதனுடைய தத்துவம் என்னது அப்படின்னா மின்காந்த தூண்டல் விதிப்படி மின்னாக்கிகள் வேலை செய்கின்றன. கடத்திக்கும் காந்தப்புலத்திற்கும் இடையிலான சார்பு இயக்கம் கடத்தியுடன் தொடர்புடைய காந்த பாயத்தை மாற்றுகிறது. இது ஏற்கனவே மின்காந்த தூண்டல் தத்துவத்தின் அடிப்படையில் தான் இந்த ஜெனரேட்டர் வந்து செயல்படுது. மின்காந்த தூண்டல் தத்துவம் என்னது, காந்த பாயம் மாறும் பொழுது மின் ஒரு ஒரு மின்னியக்கு விசை வந்து உருவாகும். அதுதான் மின்காந்த தூண்டல் தத்துவம், சரியா? அப்போ இதில் வந்து காந்த பாயம் எப்படி மாறுபடுது அப்படின்னா காந்தப்புலத்திற்கும் அந்த கடத்திக்கும் இடையான ஒரு சார்பு இயக்கம் இருக்கிறது மூலமாக என்ன செய்யுது, காந்த பாயம் வந்து மாறுபடுது. இதோடைய சரி, இதனால் கடத்தியில் மின்னியக்கு விசையானது தூண்டப்படுகிறது. இந்த மின்னியக்கு விசையின் எண் மதிப்பை ஃபாரடேயின் மின்காந்த தூண்டல் விதியிலிருந்தும் அதன் திசையை வந்து ஃப்ளெமிங்கின் வலக்கை விதியிலிருந்தும் என்ன செய்றாங்க, அறிகிறாங்க. சரி, அதோடைய அமைப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் ரெண்டு பெரும் பகுதிகள் இருக்கும். ஒன்று வந்து நிலையி மற்றும் சுழலி, சரியா? நிலையி அப்படின்னா அது என்னதுன்னா நிலையாட்டு இருக்கும், சுழலினா சுழண்டுக்கிட்டே இருக்கும், சரியா? அவற்றின் பெயருக்கு ஏற்றபடி நிலையி வந்து நிலையாக இருக்கும், சுழலி வந்து சுழண்டு கொண்டும் உள்ளன. வணிக ரீதியிலான மின்னாக்கிகளில் சுருளி சுற்று நிலையில் நிலையிலும் புலக்காந்தமானது சுழலியிலே என்ன செய்து பொருத்தப்பட்டிருக்கிறது. பெரிய அளவிலான ஜெனரேட்டரில் செல்லும் சுருளி சுற்றி எங்கே இருக்குதா, நிலையில இருக்குது. காந்தம் வந்து எதில் இருக்குன்னா சுழலியில் வந்து இருக்குது, சரியா? ஏன்னா இப்போ ஏதாவது ஒன்று வந்து மாறணும், ஒன்று கம் கம்பி சுருள் வந்து மாறணும், அப்படி இல்லைன்னா காந்தம் வந்து அதாவது இயங்கணும். அப்போ எது வந்து இயங்குதோ அந்த இயக்கத்தை பொறுத்து தான் உனக்கு என்ன செய்யுது, அந்த காந்தப்புலம் மாறுபடுது. காந்தப்புலம் மாறினா தான் எது மாறுபடும், அந்த காந்த பாயம் வந்து மாறுபடும், சரியா? அதனால ஒரு இது சுழண்டுக்கிட்டே இருக்கும், ஒரு இது நிலையாட்டு இருக்கும், சரியா? ஃபர்ஸ்ட் நிலையை பார்க்கலாம். சுருளி சுற்று பொருத்தப்பட்டுள்ள நிலையான பகுதி நிலை எனப்படும். அப்போ சு நிலையில என்னது இருக்குது, சுருளி சுற்றுல சுருளி சுற்று இருக்குது. அதுக்கப்புறம் இது அது நிலை உள்ளகம் மற்றும் சுருளி சுற்று ரெண்டு பகுதியாட்டு என்ன செஞ்சுருக்காங்க, பிரிச்சிருக்காங்க. நிலை உள்ளகம் வந்து எடு அல்லது சுருளி உள்ளகம் இரும்பு அல்லது எஃகு உலோக கலவையிலான உள்ளீடற்ற உருளையாகும், சரியா? இந்த கொடுத்துருக்காங்களா? சரி, இதுதான் அந்த நிலை உள்ளே ஒரு உள்ளகம், சரியா? அது உள்ளே வந்து எது இருக்கும் அப்படின்னா சுருளி வந்து இருக்கும், சரியா?
சுழல் மின்னோட்ட இழப்புகளை குறைப்பதற்கு காப்பிடப்பட்ட தகடுகளால் உள்ளகம் கட்டப்படுகிறது. சுருளி சுற்றுகளை பொருத்தும் பொருத்தும் வகையில் உள்ளகத்தின் உட்புறமாக வரி துளைகள் வெட்டப்பட்டுள்ளன. சரி, அப்போ உள்ளுக்கு வந்து நம்மளுக்கு அந்த சுருளி சுற்று வைக்கிறதுக்காக என்ன செஞ்சுருப்பாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஸ்லாட் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. சரி, அதாவது இது வந்து நிலைய உள்ளகம், இந்த ஸ்லாட் இருக்கும். அப்போ இதுக்குள்ளே எது ஃபிக்ஸ் பண்ணியிருக்கலாம், அந்த சுருளி சுற்று வந்து என்ன செஞ்சுருப்பாங்க, ஃபிக்ஸ் அந்த ஃபிட் பண்ணி வச்சுருப்பாங்க. சரியா? சுருளி சுற்றுகளை பொருத்தும் வகையில் உள்ளகத்தின் உட்புறமாக வரித்துளைகள் வெட்டப்பட்டுள்ளன. நிலைய உள்ளகத்தில் உள்ள வரித்துளைகளில் அமைந்துள்ள கம்பி சுருள்கள் சுருளி சுற்றுகள் எனப்படும். அப்போ அந்த இந்த ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய சு இந்த கம்பி சுருளுக்கு பேர் தான் என்னது, சுருளி சுற்று. சரியா? சுருளி சுற்றுகள் எனப்படுகின்றன. ரெண்டாவது பார்க்க போகிறது என்னன்னா சுழலி. சுழலியானது காந்தப்புல கம்பி சுற்றுகளை கொண்டுள்ளது. சரியா? நேர்திசை மின்னோட்டம் மூலம் ஒன்றினால் கம்பி சுற்றுகளில் காந்தப்புலம் ஏற்படுத்தப்படுகிறது. காந்தப்புல கம்பி சுற்றுகளின் முனைகள் ஒரு ஜோடி நழுவு வளையங்களுடன் இணைக்கப்பட்டு சுழலி சுழலக்கூடிய தண்டுடன் இணைக்கப்பட்டு எனது இணைக்கப்பட்டிருக்கும். சரியா? அப்போ அந்த சுருளி சுற்று தான் எனது சுழலின்னு பார்த்தோமா. அப்போ இதுதான் அந்த சுருளி சுற்று. அப்போ இதில் வந்து ஒரு டிசி மூலம், டிசினா டைரக்ட் கரண்ட், நேர்திசை மின்னோட்டம் மூலம் இந்த சோர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, சப்ளை வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ அதில் வந்து என்ன செய்யணும்னா காந்தம் மின்னோட்டம் பாயும் பொழுது அதில் வந்து காந்தம் மட்டும் என்ன செய்யுது, செல செயல்படுது. சரியா? அதுதான் இந்த சுருளி சுற்றோடு இணைக்கப்பட்டிருக்க அமைப்பு. சரியா? நழுவு வளையங்களோட சேர்ந்து என்ன செஞ்சிருப்பாங்க, இணைக்கப்பட்டிருப்பாங்க. சுருளி சுற்று சுழலும் பொழுது இந்த நழுவு வளையங்களும் உனக்கு என்ன செய்யும், சுருகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வெளியில் வந்து என்ன இருக்குன்னா தூரிகைகள் இருக்கும். தூரிகைகள் அப்படின்னா இந்த உள்ளே வரக்கூடிய கரண்டை வந்து வெளி சுற்றுக்கு கடத்துறதுக்கு அமைக்க அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு தான் என்னது, இந்த தூரிகைகள். சரியா? ஒரு நழுவளையங்கள் சுழலில் சேர்ந்து சுழலுகின்றன. நேர்திசை மின்னோட்டம் மூலம் மற்றும் காந்தப்புல கம்பி சுற்றுகள் இடையே இணைப்பை ஏற்படுத்தும் நழுவளையங்களின் மீது தொடர்ச்சியாக நழுவி செல்லும் இரண்டு தூரிகைகள் என்ன செய்து பயன்படுத்தப்படுகிறது. ஒரு கட்ட மற்றும் மூன்று கட்ட மின்னியற்றிகளின் அமைப்பை வேலை செய்யும் விதம் ஆகியவற்றை பார்ப்போம். சரி, இது வந்து நார்மலாக மின்னியற்றி அப்படின்னா அதோடைய இதோடைய அமைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த இனி பார்க்க போகிறது என்னென்னா ஒரு திசை ஒரு கட்ட, அதாவது சிங்கிள் ஃபேஸ் மாறுதிசை மின்னோட்ட மின்னியற்றி இல்லைன்னா த்ரீ ஃபேஸ் மாறுதிசை மின்னோட்ட மின்னியற்றி. இப்போ இதில் வந்து கொஞ்சம் இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். நிலையான சுருளி சுற்று சுழலும் புல க மின்னியற்றியின் நன்மைகள். சுருளி சுற்று நிலையாக இருக்குது, அதேமாதிரி காந்தப்புலம் வந்து நமக்கு சுழலக்கூடிய அமையில இருந்துச்சு, அதோடைய நன்மைகள் என்னென்னு கொடுத்துருக்காங்க. பொதுவாக மின்னியற்றிகள் அதிக மின்னோட்டம் மற்றும் அதிக மின்னழுத்த வேறுபாடு கொண்டுள்ள இயந்திரங்களாகும். நிலையான சுருளி சுற்று சுழலும் புல அமைப்பு பல நன்மைகளை கொண்டது. அவற்றில் சில வருமாறு: தூரிகை தொடர்புகளை பயன்படுத்தாமல் மின்னோட்டமானது நேரடியாக நிலை பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள முனைகளில் இருந்து பெறப்படுகிறது. அப்போ நம்ம நிலையான அந்த இதை வச்சோம் அப்படின்னா, சரி, நிலையான சுருளி சுற்று இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு இங்கே என்ன தேவை கிடையாதான், தூரிகைகள் தேவை கிடையாது. ஏற்கனவே தூரிகைகள் என்ன பார்த்தோம், வெளி சுற்றுக்கு மின்னோட்டத்தை கடத்தக்கூடிய அமைப்பு தான் தூரிகைகள் பார்த்தோம். அப்போ தூரிகைகள் தேவையில்லைன்னு கொடுத்துருக்காங்க. நிலையான சுருளி சுற்றை மின்காப்பு செய்வது ரொம்ப என்ன செய்து எளிமையானதாகும். நழுவு நழுவும் தொடர்புகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் நழுவும் தொடர்புகள் குறைந்த மின்னழுத்த நேர்திசை மின்னோட்டம் இல்லத்திற்கு மட்டுமே. அப்போ நழுவுடைய இதனுடைய எண்ணிக்கை என்ன செஞ்சிருது, குறைஞ்சிருது. சுருளி சுற்றுகள் இயந்திரவியல் தகைவின் காரணமாக உருக்குலைவதை தடுக்கும் வகையில் அதிக உறுதியாக என்ன செய்ய அமைக்க முடியும். இதுதான் இதனுடைய அட்வான்டேஜஸ்.